Wedding and Beyond மற்றும் Kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமோனி, வெட்டிங் ஷாப்பிங், பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம் அனைத்தும் ஒரே இடத்தில்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையா மகிழ்ச்சியையா? நடுவரின் தீர்ப்பு சென்ற வார தொடர்ச்சி.
இப்போ அடுத்த கட்டம், பொண்ணு எங்கே பார்க்குறது, எங்கே போகிறது? தரகர் புரோக்கரா தரகரா? அவங்ககிட்ட எப்பா நல்ல வரன் வந்தால் சொல்லுங்க, அங்கே சொல்கிறாங்க. நாளிதழ்களில் விளம்பரம் எக்கச்சக்கமாக வருது, அதை பார்க்குறாங்க. கல்யாண மாலை ஒரு அருமையான நிறுவனம், அவங்கக்கிட்டே நேரடியாகவே வந்து இவர் தாங்க பையன், எல்லா இடங்களையும் பேசி பிடிச்சிட்டு கடைசியில் ஒரு பொண்ணு வந்து சேருது. பொண்ணு வந்த பிற்பாடு அடுத்த கட்டம் என்ன பார்க்கணும்? பொருத்தம் பார்க்கணும்ல. நான் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோசியத்தை போகிறோம். அவர் இங்கே தட்டுறாரு, அங்கே தட்டுறாரு, இங்கன்றாரு, இப்படின்றாரு, இப்படின்றாரு, அங்கன்றாரு, இங்கன்றாரு. கடைசியில் ம் ஆறு பொருத்தம் இருக்குது, செய்யலாம். ஆனால் நம்ம பார்த்தாலும் செய்யலாம்ட்டாங்க. இது போய் அங்கே போன போது அவங்க வீட்டில் சொல்லிட்டாங்க பொருத்தம் இல்லை.
அங்கே பொருத்தம் இல்லைன்ட்டான். எத்தனை மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கறதியா, இங்கிட்டு தூக்கி அங்கிட்டு போட்டு அங்கிட்டு தூக்கி இங்கிட்டு போட்டு படுற பாடு இருக்கு பாருங்க. அப்போ எப்படி இருக்கும்? தூக்கிக்கிட்டு ஊர் ஊராக போய் இது பொண்ணு பார்க்கறதுக்கு வேற, ஜோசியக்காரரை பார்க்கறதுக்கு பாருங்க, அது எவ்வளோ பெரிய சிரமம்ன்றீங்க. அப்போது பொண்ணை பெற்றவர்களுக்கு என்ன பாடாக இருக்கும்? மன அழுத்தம் இருக்கத்தாயா இருக்காங்க. சரி, அங்கேயும் தாண்டி வந்தாச்சியா, எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ என்ன பேசுகிறாங்க? சம்பிரதாயம் பேசுகிறாங்களா? என்ன போடுவீங்க, என்ன செய்வீங்க, இந்த ரெண்டு கேள்வி இருக்கா இல்லைங்க? நாங்கள் வந்துங்க ஒரு பிள்ளை தாங்க செய்வோம், எங்களுக்கு இருக்கலாம் என்ன அந்த எதிர்பார்ப்புகள் இன்னும் இருக்குது. அப்படி இருக்கிற போது ஆனால் இன்றைக்கும் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு காலம் ரொம்ப மோசம். இப்போ ஆண் வீடு பெண் வீடு, முன்னாடியெல்லாம் ஆம்பளை இங்கே இருப்பார், ஆண் வீடு, பொன் வீடு இங்கே தரையில் இருக்கும். இப்போ அப்படி இல்லை, இப்போ ரெண்டும் சமமாயிருச்சு. ரெண்டும் சமமான பிற்பாடு அது பொண்ணு சரியாக பேசுகிறா. சில இடங்கள்ல இருக்கிற அம்மா அப்பாவை விட அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக பேசுது. ஏன்? இது தன்னுடைய வாழ்க்கையில் அதுக்கு தெரியுது, ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க அவங்க. சரி, இப்போ இது வரைக்கும் நமக்கு சரியாக தானுங்க இருக்குது. இப்படி என்ன அர்த்தம்னா, ஒரு ஒரு அழுத்தம் இருக்குது, அது நெருங்கி முடிய போது ஆனந்தம் வந்துடுது. ஒன்று ஒவ்வொரு கட்டம் தாண்ட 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 கடைசி முடிவு, நீங்கள் பொண்ணு மாப்பிள்ளையும் திகஞ்ச பிற்பாடு முதல்ல எதை முடிக்க வேண்டிய, முகூர்த்தத்தை நாள் முடிக்கிறதுக்கு முன்னாடி எதை பார்க்க வேண்டியிருக்கு? மண்டபத்தை பார்க்க வேண்டியிருக்கு. முன்னாடி நான் தான் சொன்னேன்ல, எங்கள் வீட்டில் வீட்டிலே கல்யாணம் நடந்துச்சுன்னு, ரோட்லேயே கல்யாணம் நடந்துச்சுன்னு. இப்போ அப்படி இல்லை இல்லை. ஏன்னா முன்னாடி சொந்தக்காரன் மட்டும்தான் வந்தான். இப்போ சொந்தம் மட்டும் இல்லை, சொந்தம் குறைச்சல், நட்புன்றத நிறைய வருது. அந்த நண்பர்கள் மத்தியில் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? நம்முடைய தரத்தை கூட்டி காட்ட வேண்டியிருக்கு இல்லையா? அதனால் ஏதாவது ஒன்று வாங்கி கிங்கி கடன் அதை இதையும் போட்டு புரட்டி ஒரு நல்ல காரியம் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படியெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிற போது செலவினங்கள் கூடத்தான் இருக்கும். அதில் நம்ம பாரதி இந்த புனிதம் கெட்டு போகுது, இது தவிர்க்க முடியாது. அது வருத்தம் நியாயமானது தான். இனிமே அது தவிர்க்க முடியாது. நேற்று இருந்த திருமணங்கள் அல்ல இப்போ இருக்கிற திருமணங்கள் மாறிடுச்சு, எல்லாமே மாறி போச்சு. என்னங்க, மாமியார் மேக்கப் போடு என்னைக்கு கண்டான்?
மேக்கப் பொண்ணு தான் மாப்பிள்ளை தான் போடுவாங்க. அந்த பொண்ணு அம்மா, அவங்க பாட்டி, சரி மேக்கப்பு தான் போட்டுச்சே, என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டா வருவாங்க? நீங்கள் சில திருமணத்துக்கு போயிருக்கீங்களா? ஆ, ஆடிக்கிட்டு வருதுங்க. பொண்ணு இல்லை, பொண்ணு அம்மா ஆடுது.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையா மகிழ்ச்சியையா? நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது.
மெகந்தி என்னைக்கு நம்ம வீட்டு பொம்பளை போட்டா அதுக்கு போட்டு இப்படியே நிற்குது, இப்படி. அப்போ என்ன செய்வீங்க நீங்கள்? அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசப்ஷன்றது ஒன்று இருக்கு இல்லையா, வரவேற்பு, அது முதல் நாளே வச்சிடுறாங்க. முதல் நாள் வச்சு நண்பர்கள் முடிச்சுட்டு அடுத்த நாள் சுத்தத்தை வச்சு வச்சு முடிச்சிடுறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கிற போதுங்க உள்ளபடியே செலவு கூடிருச்சு. எல்லா சமூகங்களும் இப்போ அந்த வருத்தம் பாரதி சொல்கிறதுல நியாயம் இருக்குது. ஏகப்பட்ட செலவு கூடியிருக்கு. அதை தெளிவாக நம்ம பிள்ளைகிட்ட பேசணும். திருமணத்தை செலவை குறைப்போம்டா, ஆகிற மிச்சத்தை உங்கள் பேங்க்கில் போட்டு வைப்போம், நீங்கள் பழச்சிக்கிடலாம் அப்படின்னு சொல்லணும். அது நாம் உட்கார்ந்து பேசணும். ராஜா இப்போ சொன்னார், அவர் திருமணம் எப்படி நடந்துச்சுன்னு. என் திருமணம் எங்கள் ஐயா கடனை முடிச்சுட்டு ஐயாயிரம் ரூபா கடன், ஐயாயிரம் ரூபா கடனையும் கையில் கொடுத்து இந்த மட்டும் போயிட்டு விட்டு போயிரு, நீ தனியாக இருந்துக்க, வீடு பத்தல சின்ன வீடு போ அப்படின்ட்டாரு. கடனையும் வாங்கி வீட்டு வாடகையும் கட்டி நம்ம எந்திரிக்க இருந்தது எவ்வளவு கஷ்டம்ன்றதை நான் அனுபவிச்சிருக்கிறேன் அனுபவிச்சிருக்கிறேன் நான். அப்போ நம்ம பிள்ளைகிட்ட கூப்பிட்டு வச்சு, எப்பா இப்போ இப்படி இருக்குது, உனக்காக செலவழிக்கிறதுக்கு இவ்வளோ பணம் இருக்குன்னா நான் சம்மதிக்கலாம், அவள் சம்மதிப்பாளா? அவன் இப்போவே அவாட்ட போயிட்டான். ஏன்னா அது ஒரு உண்மை இருக்குல்ல, அந்த பொண்ணு இருக்குல்ல, அது சம்மதிக்கணும்ல. அது என்னென்ன கனவுகள் இருக்குது கல்யாணத்தில் அப்படின்னா, பெற்றோர் ரெண்டு வீட்டு பெற்றோரும் பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, பா இப்படி இருக்குது, மிச்சம் பண்ணலாமா, நம்ம கூட கூடிய பேசலாமான்னா, அது தீர்மானிக்க வேண்டியதெல்லாம் புதிய விஷயங்கள், புதிய வழிகள் வரணும். அதை நோக்கித்தான் அது அழுகுது, கண்ணீர் வடிக்குது. அதுக்காக பார்வதி கிருஷ்ணன் திருமணம் மாதிரி நீ செய்யணும்னா அவன் சொல்லுவான், நாங்கள் என்ன பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம், செலவழியா என்னங்க. இன்விடேஷன் அந்த காலத்தில் வெத்தலை தான் வைப்பாங்கங்க.
வெத்தலை சுருள்னு சொல்கிறது, வெத்தலை தான் வைப்பாங்க. அப்புறம் அழைப்புதல்னு சொல்லி வந்துச்சு. இப்போ அழைப்புதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அழைப்புதலும் அதுவே நானூறுரூவா முந்நூறுரூவான்றான். அது மட்டும் இல்லை, எங்கள் என் திருமணத்துக்கெல்லாம் எங்கள் வீட்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு யோசித்தாங்க. எப்பா ஃபோட்டோன்னா நிறைய காசு ஆகும்டா அப்படின்னு. ஒரே ஒரு ஃபோட்டோ, நானும் அந்த அம்மாவும் நின்று, அந்த அம்மா இப்படி இருக்கும், நானும் தான் அப்படி இருக்கும், படம் இருக்குது. அது ஒரு காலம். இப்போ ஃபோட்டோனா எப்படி எடுக்கிறான், எத்தனை ஃபோட்டோ, திரும்பி ஒரு நாளும் பார்க்காத ஆல்பம், பார்க்கவே இல்லை ஐடியா. பார்த்துக்கு ஆல்பத்துக்கு எத்தனை, அது பாருங்க எங்கெங்கேயோ போட்டு. அது மட்டும் இல்லை, நம்ம காலத்தில் இல்லாத மாதிரி இன்னைக்கு திருமணத்தில் திருமணம் ஆக போகுதுன்றதுக்கு ரோட்டில் ஒரு போர்டு வச்சுருக்கான் ஐயா. பொண்ணு மாப்பிள்ளையும் கையை கட்டிக்கிட்டு நிற்கிது, தோலை சாஞ்சிக்கிட்டு நிற்கிது. இன்னும் திருமணம் தாலி கட்டு நடக்கலை. முன்னாடியே கல்யாணத்துக்கு நம்ம போகிறோம், அங்கே ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சுக்கிட்டு அப்படின்னு நிற்கிறாங்க. எத்தனை மாற்றங்கள் ஆகி போயிருக்கு. இதை நம்ம எப்படிங்க தடுக்க முடியும்? தடுக்க முடியாது. ஆனாலும் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாம் பெற்றோரை பொறுத்த அளவில் அழுத்தத்தில் தான் போகுது. மன அழுத்தம், ஏகப்பட்ட அழுத்தம். ஆனால் போக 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 கடைசியில் இந்த பொண்ணு மாப்பிள்ளை திருமணம் ஆகி அவ வீட்டுக்கு வந்த பிற்பாடு அந்த அயலில் நல்ல பொருத்தம், நல்ல ஜோடி, நல்லா தான் இருக்குது, எங்கே பிடிச்சிங்க அப்படின்லாம் கேட்குறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லை, பொண்ணு மாப்பிள்ளையும் நடந்து போகிற வருகிற போது தாயும் தகப்பனும் பின்னி நின்று பார்த்து ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கிறார்கள் வாங்க. அது அழுத்தத்தின் கண்ணீர் அல்ல, ஆனந்தத்தின் கண்ணீர். அந்த ஆனந்தத்தின் கண்ணீரை வச்சு தான் அவன் முடிக்கணுமே தவிர அவலத்தில் இதை முடிக்கக்கூடாது. ஏன்னா இருப்பதிலேயே நம்முடைய வாழ்க்கையில் மங்களம் அது, அதுதான் மங்கள நிகழ்வு. அந்த மங்கள நிகழ்வில் அவலத்தில் தொடங்கினாலும் அது நிறைவு இருக்க, அது ஆனந்தம், அதுதான் ஆனந்தம். அந்த ஆனந்த வாழ்க்கையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை எடுத்து செய்கின்ற கல்யாண மாலையினுடைய இந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள், நன்றி, வணக்கம்.
பெண்மையை போற்றுவோம், சாதனை பெண்களை பாராட்டும் கல்யாண மாலையின் பெருமை மிகு நிகழ்வு.
அழகெனப்படுவது பெண்கள் தங்கள் பார்வையில் அழகெனப்படுவது எது என அழகாக பேசும் சிறப்பு பேச்சரங்கம் அடுத்த வாரம். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் Kalyanamalai dot com.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.